Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நாயகன் திரைப்படத்துக்கு பிறகு முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு Maniratnam உலகநாயகன் Kamalhaasan இணைந்து வழங்கக்கூடிய படம் Thuglife. Thuglife படத்துடைய முதற்கட்ட படப்பிடிப்பு ஜனவரி எட்டாம் தேதி சென்னையில நடக்கும். இதற்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சென்னை எக்மோர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடக்கும், சென்னை ஹாஸ்பிட்டல் கிரீம்ஸ் ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல படப்பிடிப்பு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப லேட்டஸ்டா டிடி நெக்ஸ்ட் அவங்களுடைய எக்ஸ்க்ளூசிவான தகவல் என்ன அப்படின்னா, the shoot will begin inside college premise in Shenoy Nagar, Chetpet. சேத்பட்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில கல்லூரிக்கு உள்ள எடுக்க போறாங்க முதற்கட்ட படப்பிடிப்பு. இதுல வந்து லேட்டஸ்ட் அடிஷனாக உலகநாயகன் கமல்ஹாசனோடு பல படங்கள்ல ஒர்க் பண்ண நாயகன் உட்பட nasser வந்து இந்த படத்துல ஆட் ஆயிருக்காரு. ஆனா அவர் என்ன ரோல்ல நடிக்க போறாரு அப்படிங்கிற விவரங்கள் எதுவும் தெரிவிக்கப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனதர் சிக்னிபிகண்ட் டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு கேமரா ரவி கே சந்திரன், அது நமக்கு தெரியும். ரவி கே சந்திரனுடைய பிரதர் ராமச்சந்திர பாபு தான் முத முதல்ல பகல் நிலவுக்கு வந்து Maniratnam த்துக்கு கேமராமேனா வேலை செஞ்சாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்தது. அந்த படத்துல ரவி கே சந்திரன் அசிஸ்டன்ட் கேமராமேனா அவங்க அண்ணனுக்கு வேலை பார்த்திருக்காரு. சோ இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இணைகிறாரு அப்படிங்கிறது தான் இதுல உள்ள ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதுல என்ன பியூட்டின்னா, சந்தான கிருஷ்ணா ஆஹ் இவரோட பையன் ரவி கே சந்திரனோட பையன், அவர் வந்து இந்த படத்துல வந்து Maniratnam த்தோட அசிஸ்டண்டா வேலை பார்க்கிறாரு. அது ஒரு பியூட்டி. ஆஹ் கமல்ஹாசனுடைய ரோல் எகூசா அப்படிங்கிற ரோலு, காயல்பட்டினத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய அந்த கேரக்டரா கமல் சார் இருக்காரு. அபிராமி, விருமாண்டி புகழ் அபிராமி நடிக்கிறாங்க. ஆஹ் இதை இதை தவிர நமக்கு தெரியும் வேற யாரெல்லாம் நடிக்கிறாங்க, ஜெயம் ரவி, த்ரிஷா, துல்கர் சல்மான்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ARRAHMAN இந்த படத்துக்கு இசையமைக்கிறார் அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஜனவரி ஆறு Kalaignar100, அதாவது கலைஞருடைய நூற்றாண்டு விழா திரையுலகம் சார்பாக மிகப்பெரிய விழாவா எடுக்கிறாங்க. அதுவும் இந்த தயாரிப்பாளர் சங்கம் எடுக்கக்கூடிய இந்த விழா அப்படிங்கிறப்ப இதுல வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமை ஏற்கிறார். இந்த விழால வந்து சிறப்பு விருந்தினராக உலக நாயகன் திரு Kamalhaasan, அந்த பக்கம் பார்த்தா சூப்பர் ஸ்டார் திரு Rajinikanth, உதயநிதி ஸ்டாலின். சோ இதுல வந்து என்னன்னா, இன்விடேஷன்ல வந்து முதல் பெயராக தமிழக முதல்வருடைய பெயர் இருக்கு, ரெண்டாவது பேராக உலக நாயகன் Kamalhaasan அவர்களுடைய பெயர் இருக்கு, மூன்றாவது பேராக Rajinikanth அவர்களுடைய பெயர் இருக்கு. இதுல வந்து அஜித் வராரு, விஜய் வராரு, சூர்யா வராரு, கார்த்தி வராரு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அவங்க பேர்லாம் யார் பேரும் இன்விடேஷன்ல இல்ல. ஸோ இன்விடேஷன்ல போடாமே அவங்கெல்லாம் வராங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சோசியல் மீடியால மிகப்பெரிய விழாவா இருக்கும், இதுல வந்து எல்லாருமே கலந்துக்க போறாங்க, ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரும் ஒரே மேடையில கலந்துக்கிட்டுங்கிற மாதிரிலாம் பேச்சு அடிபடுது. ஏற்கனவே பொன்னியின் செல்வன் படத்துடைய ஆடியோ லான்ச்ல உலகநாயகன் கமல்ஹாசனும் Rajinikanth உம் கலந்து கொண்ட பொழுது அதுல வந்து லைக்கா முதல்ல உலகநாயகன் Kamalhaasan பேரை போட்டப்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்க பேரை முதல்ல போடணும்னு சொல்லி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க ரஜினி தரப்பு. அவங்க எப்போதுமே அப்படிதான் குழந்தை மாதிரி நடந்துப்பாங்க. பட் ஆனா இந்த முறை அதை பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்கிற இது சாரி நம்ம தயாரிப்பாளர் சங்கம் எடுத்திருக்கிற முடிவு. அதுல வந்து இவங்க தலையிட முடியாது. அது அவங்க தெளிவா சீனியாரிட்டியின் அடிப்படையில் தான் போட்டிருக்காங்க. இன்னைக்குள்ள மார்க்கெட் அடிப்படையில வச்சாலும் கமல் சார் தான் நம்பர் ஒன்னா இருப்பாரு. எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை வேணாலும் வச்சுக்கோ, சம்பளம் வேணாலும் வச்சுக்கோ, எந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தாலுமே உலகநாயகன் Kamalhaasan ஒரு படி மேலதான் இருப்பாரு. ஒரு படி இல்ல பல படி மேலதான் இருப்பாரு. அப்புறம் இந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு இருபத்தஞ்சு இயக்குனர்கள் ஒர்க் பண்றாங்க. இதுல கிரியேட்டிவ் டீம்ல பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கு. டான்ஸு, டிராமா, அந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள், கலைஞருடைய வசனத்தை பேசி அந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. அதுல லிங்குசாமி வந்து ஒரு பாடல், லிங்குசாமி யுவன் shankar ராஜாலாம் சேர்ந்து ஒரு ஒரு கான்செப்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமான ஒரு செய்தியை படிச்சேன். நிறைய எக்ஸைட்டிங்கான நியூஸ்லாம் பார்க்க முடிஞ்சது. கிண்டி ரே ரேஸ் கோர்ஸ் கிரவுண்ட்ல தான் இது நடக்குது. அனுமதி இலவசம், யார் வேணாலும் போகலாம், இதுக்கு டிக்கெட்லாம் தேவையில்லை. ஸோ இது இது இன்விடேஷன்ல வந்து இந்த பேர் எல்லாம் நான் பார்க்க முடிஞ்சுது. அதாவது தலை சீஃப் கெஸ்ட் வந்து திரு M K Stalin, Tamil Nadu C M. அப்புறம் இந்த பிரசன்ஸ் ஆஃப் முன்னிலை வந்து உலகநாயகன் திரு Kamalhaasan, திரு உதயநிதி ஸ்டாலின், சூப்பர் ஸ்டார் திரு Rajinikanth அவர்கள், திரு எம்பி சாமிநாதன் அவர்கள் மினிஸ்டர். டேட் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, டைம் வந்து நாலு மணி. Venue Madras race course ground, Guindy, Chennai. Special acts and events அதெல்லாம் நடக்கும். இன்வைட்டட் பை ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் அப்படின்னு போட்டு தான் இந்த இன்விடேஷன் அடிச்சிருக்காங்க. இதுதான் இப்போ வந்து லேட்டஸ்ட் தகவல். இது சம்பந்தமா லேட்டஸ்டா நடிகை Rambha கொடுத்த பேட்டி தான் பயங்கர வைரல் ஆகி Rajinikanth ஐ போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்க. ட்விட்டர் ஃபுல்லா ஏகப்பட்ட ஹேஷ்டேக், பயங்கரமான வாயில சொல்ல முடியாத லெவலுக்குலாம் ஹேஷ்டேக் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அதுல வந்து Rambha வந்து உலகநாயகன் கமல்ஹாசனை பத்தி சொன்ன விஷயத்தை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். கமல் சாரோட நான் காதலா காதலால நடிச்சேன். கமல் சாருடைய செட் எப்படின்னா, அவர் வந்து ஸ்கூல் வாத்தியார் மாதிரி நமக்கு சொல்லி கொடுப்பாரு. டயலாக் வந்து எப்படி இம்ப்ரவைஸ் பண்றது அவர் பிராக்டிஸ் பண்ணி இம்ப்ரவைஸ் பண்ணி கொடுப்பாரு. நம்ம டயலாக் இம்ப்ரவைஸ் பண்ண வைப்பாரு. ஒரு சில சமயங்கள்ல வந்து இந்த டயலாக் நீங்க பேசினா நல்லா இருக்குமே, இதை இவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லுவாரு. நம்ம டக்குன்னு அதை ப்ரிப்பேர் பண்ணி பண்ணணும். ஸோ அதெல்லாம் அவரோட ஒர்க் பண்றப்ப சூப்பராக இருக்கும். எடுத்தோன்னே பயந்தோம். ரெண்டாவது ஷெட்யூல்ல இருந்து பயங்கர ஜாலி ஆயிடுச்சு. அவர் எங்களுக்கு ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாரு.
அதாவது நானும் உங்களோட சேர்ந்து பண்றேன் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் கொடுத்தாரு. சூப் டயட் தான் நாங்க இருந்தோம். கம்ப்ளீட்டா சூப்பு ஒயிட், எக்ல வந்து ஒயிட் வெள்ளைக்கரு, இது மட்டும்தான் சாப்பிடணும். ஸோ நாங்கெல்லாம் அப்ப சப்பியா இருந்தோம். உடம்ப குறைக்கணும், பக்காவா டயட் இருந்து வெயிட்டை ரெடியூஸ் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணோம். கமல் சார் வந்து அதான் ஸ்கூல் வாத்தியார் அப்படின்ட்டாங்க. அவர் வாத்தியார் மாதிரி கற்றுக் கொடுப்பாரு. அது எந்த டயலாகா இருந்தாலும் சரி, டப்பிங்கா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலயுமே எங்களுக்கு ஒரு குரு மாதிரி தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க நடிகை Rambha.